Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பாஜகவை சேர்ந்த கோயம்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினரான vanathi srinivasan அவர்கள் modi மீண்டும் பிரதமராய் வர வேண்டும் என்ற விருப்பம் உடையவர்கள் பாஜக கூட்டணியை விரும்புவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என்னோட கருத்து பாஜக வரக்கூடாது. ஆமாம், எங்களுக்கு பிடிக்காது.
ஆனா vanathi srinivasan அவர்கள் வந்து மூணு
சொல்லுவாங்க, அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, அவங்க சொல்கிறாங்க. எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவர் ஆட்சி எங்களுக்கு பிடிக்கல.
எதனால பிடிக்கல?
எங்களுக்கு பிடிக்கல. அவர் ஹிந்தி உள்ளே எடுத்துகிட்டு வர்றது, நீட்டு, இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது. அது எங்களுக்கு பிடிக்கல சுத்தமாக. இப்போ ஏழைப்பட்ட மாணவர்கள்லாம் அது படிக்க முடியாது. படித்தாலும் வேலை கிடையாது. பணம் இருக்கிறவங்களுக்கு தான் வேலை இந்த காலத்தில். modi வந்து பணம் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, ஏழைங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அவர். இதுதான் உண்மை. தமிழனாக இருந்து சொல்கிறேன், அவர் வர்றது எனக்கு பிடிக்கல.
இப்போ அதிமுகவும் ப பேக் வாங்கிட்டாங்க, வரல. இது இது வரைக்கும் யாரும் இல்லை என்னை பொறுத்தளவில். அவங்க அடுத்த இலக்கு என்னன்னு தெரியல. பாஜகவோட மெயினாக வந்து இந்த இந்துத்துவாவில் அவங்க தீவிரமாக இருக்காங்க. அது கொஞ்சம் அதனால் இது மக்களுக்கு யாரும் பிடிக்கல. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எல்லா மதமும் ஒன்றா நினைக்கிறவங்க, எல்லா அண்ணன் தம்பி மாதிரி பழகுறாங்க. இதை வந்து அது பிடிக்காதனால அப்படி பண்ணுறாங்க.
எனக்கு ஆஸ் அ தமிழ்நாட்டில் ஒரு ஒரு ஆளாக இருக்கிற எனக்கு வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி பத்து வருஷத்தில் அவங்களோட சாதனை அவங்க எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்க சரியில்லை, இவங்க குடும்ப அரசியல் பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது லோக்கல் இஷ்யூ, இப்போ இப்போ வந்து ஒரு லேடி வந்து இப்போ dmk பிரச்சனை வந்த உடனே டக்குன்னு வந்து அதில் ஏதாவது ஆதாயம் தேட முடியுமான்னு பார்க்குறாங்களே தவிர இவங்களோட சாதனை இப்போ பத்து வருஷத்தில் வந்து ரெட்டி பார்க்கணுன்னாங்க, ஆச்சா இல்லையான்னு தெரியல. இப்போ விவசாயிகளோட வருமானம், அப்புறம் ரெண்டு கோடி வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க, அது வந்ததான்னு கொஷின் மார்க் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ் போடுறேன்னு சொன்னாங்க அக்கௌண்ட்டில். இப்போ போய் கேட்டிங்கன்னா நாங்கள் சொன்னோமான்னு கேட்பாங்க. ஆனால் அப்போ ஃபிஃப்டீன் லேக்ஸ் கணக்கு எதுக்கு சொன்னீங்க? இப்போ நீங்கள் ஒரு கணக்கு வந்து சொல்கிறதால தானே எல்லாரும் கேட்குறாங்க, அப்போ போடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும்ல. ஸோ அது மாதிரி மன்மோகன் சிங் சொன்ன மாதிரி தான் இப்போ திருப்பி modi வந்தாருன்னா it will be a disaster to India தான். ஸோ அதனால் வந்து அவங்க கருத்து வந்து அவங்க சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் அது எப்படி எடுபடும்னு தெரில. நார்த் வந்து இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்கம் வந்து நம்மள மாதிரி யோசிக்கிறாங்கன்னு அப்படின்னு நினைக்கிறேன் நான். இப்போது ராமர் கோயிலாம் பெருசாக அவங்களோட பிரம்மாஸ்திரம் வந்து ஒர்க் ஆன மாதிரி தெரியல.
பாஜகவோட ஏம்மா நீ மக்களுக்கு சேர்ந்தா தானேம்மா உனக்கு கூட்டணி வைப்பாங்க. இப்போ நான் கேட்குறேன், ஒரு நல்ல நண்பர்கள் இருக்கும்போது, நல்ல கூட்டணி இருக்கும்போது அதை யாரும் ஒழிக்க முடியாது. கட்சின்றது வேறு, அரசியல்ன்றது வேறு. அதாவது எப்படின்னா, நல்ல மக்களுக்கு நல்ல திட்டங்கள் செஞ்சீங்கன்னா உன்னை யார் ஒழிக்க போகிறாங்க?
உன் கூட கூட்டணி தான் சேருவாங்க. நீ எதுவுமே செய்யலைன்னா நான் எப்படி உன் கூட கூட்டணி சேருவேன்?
திருப்பி modi வந்தாருன்னா அவங்க வந்து தமிழர்களுக்கு எதுவும் ஃபேவராக பண்ண மாட்றாங்க. ஸோ அகைன் வந்தால் ரொம்ப கஷ்டம்தான். tamilnadu பொறுத்த வரைக்கும் எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்களே. நார்த் சைடு தான் நல்லா பண்ணுறாங்க. பட் tamilnaduக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியல எனக்கு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நைன்டி நைன் பர்சன்ட் இல்லை. modiயை பொறுத்த வரைக்கும் பண்ணுறாங்க, நார்த் சைடு தான் பண்ணுறாங்க. நம்மளுக்கு வந்து எந்த எஃபெக்ட்டும் தெரியல எனக்கு. அதே மாதிரி இப்போ கூட ஃப்ளட்டு வந்தது, எந்த இது இன்னும் அவங்க ஃபண்ட்ஸ் எதுவும் நம்மளுக்கு அலாட் பண்ணல போல இருக்குது. ஸோ நம்ம சிஎம் தான் ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க போல இருக்குது.
அதான் அவங்களாம் வரத்துக்கு ரொம்ப கஷ்டம்தான். அவங்களாம் வரக்கூடாது. வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான் தன் இந்த tamilnaduக்கு. அவங்களாம் வந்து ரொம்ப இப்போ இப்போ இருக்கவே எல்லாம் இதாகின்னுக்கிறாங்க, கஷ்டப்பட்டுன்னுக்குறாங்க. இன்னும் அவங்களாம் வந்துட்டாங்கன்னா இன்னும் கஷ்டம்தான், ரொம்ப தலைகீழாக தான் மாறும். modiயெல்லாம் வரக்கூடாது.
எதனால அப்படி சொல்றீங்க நீங்க?
அவன் எதுவுமே செய்யலையே, எதுவுமே கே இன்னும் எதுவும் காசு எதுவும் கேட்டது எதுவுமே ஒன்றும் கொடுக்கல. எதுவுமே எல்லாமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. கேட்டால் அதை தரேன் தரேன்றாங்க, ஆனால் கொடுக்க காணோம். மக்களுங்க தான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுன்னு கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கிறாங்க. எந்த இதுவும் கிடையாது.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் அப் இருந்தால் மக்களுக்கு எல்லாமே நல்லது தானேங்க. ஒரு நல்ல விஷயம் தானே. எப்பயுமே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு அடுத்த பிரதமரோ இல்லை அடுத்த முதல்வரோ இருந்தாங்கன்னா மக்களுக்கு எப்பயுமே ஒரு நல்ல விஷயந்தான். அதான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஒரு சேஞ்ச் அப் இருந்தால் நல்லாயிருக்கும். அதான் என்னுடைய கருத்துமா. அவங்களுக்கு இந்த இடத்துல அந்தளவுக்கு சப்போர்ட் இல்லை. எல்லாம் tamilnadu மக்களுக்கு யாரும் tamilnadu மக்களும் யாரும் அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் இங்கே யார் இந்த ஏரியா இந்த தொகுதியில் யார் இருக்காங்களோ, இந்த சென்னையிலேயோ சிஎம் நல்ல ஒரு யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் tamilnadu மக்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. வடநாட்டு ஆளுங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இதான் விஷயம். அவர் ஏதோ அந்தளவுக்கு மக்களுக்கு ஏதோ அந்தளவுக்கு செய்யலைங்களே. என்ன செஞ்சுருக்காரு? ஒன்றும் பண்ணல. இப்போ எங்கே போனாலும் gst வரி. நீங்கள் நாங்களாம் ஆட்டோலாம் வந்து சுதந்திரமாக வண்டி ஓட்ட முடியல, ஏதோ இது பண்ண முடியல, விலைவாசியெல்லாம் ஏறி போயிடுச்சு. எதை தொட்டாலும் பைசா, எதை தொட்டாலும் காசு. எங்களால் ஃபஸ்ட்டு மாதிரி சுதந்திரமாக இருக்க முடியல. ஆனால் congress ஆட்சியில் அப்படி கிடையாது, நல்லா தான் இருந்தது. பெட்ரோல் விலைலாம் கரெக்டாக தான் இருந்தது. இப்போது gst அது இதுன்னு எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. விலைவாசிலாம் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சுமா. அதான் விஷயம்.
பாஜக எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி யாரும் பாஜகங்கிற கட்சி யாரும் விரும்புகிற மாதிரி பகிரங்கமாக நான் பாஜக கூட போகிற தைரியம் யாருக்கு இப்போ இல்லை. ஏடிஎம்கேவே இல்லைன்னு தான் ஒதுங்கிட்டாங்க. அதனால் இப்போ வந்து அவங்க கூட வேறு யாரும் போகிறதுக்கு இல்லை. வேறு யாருன்னா போனால் யாராவது ஒரு ஒன்றுமே க கெப்பாசிட்டி இல்லாத கட்சி ஏதாவது சின்ன கட்சிங்க எதனா போகும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறோன்னா, பாஜக tamilnaduல அவங்க நினைக்கிற மாதிரி ஓட்டு வாங்க முடியாது. கூட்டணி போகவும் எல்லோரும் பயப்படுறாங்க. யாரும் வந்து தைரியமாக வந்து bjp கூட போகிறதுக்கு பயப்படுறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய சித்தாந்தங்களை வந்து மத சித்தாந்தம் மட்டும்தான் நினச்சிக்கிட்டுறாங்க. tamilnaduல அது எடுபடாது.
இங்கே வந்து எல்லா மக்களும் சமத்துவமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரே மதம், இந்து மதம்னா இந்த அந்த கொள்கையும் அவங்க மாற்றிக்கவும் அவங்களால முடியாது, bjp யில் முடியாது. bjp கருத்தை ஒட்டுமொத்த அதிகபட்சமான தொண்ணூறு விழுக்காடு மக்கள் எதிர்க்கிறாங்க. இங்கே பொதுமக்களே எதிர்க்காங்க. அதை பார்த்து தான் கட்சிக்காரங்களே பயப்படுறாங்க கூட்டணி போகிறதுக்கு. dmk கூட போயிடலான்னு பார்த்தா கூட அவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க கூட போனால் நம்ம டெபாசிட் இழந்துரும்னு தெரியும். அதே இதை பார்த்து தான் இப்போ admk கூட இருந்தவங்களே பிரிஞ்சு வெளியே வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம டெபாசிட்டு திருப்பி இழந்துடுவோம்னு சொல்லிட்டு தான் admk வந்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. அதனால் இனி போகிறதுக்கு யாருக்கும் போக வாய்ப்பு இல்லை. அவங்க நினைக்கிற பகல் கனவை தான் முடியும். இவங்க அவங்க நினைக்கிற மாதிரி எதுவும் ஒன்றும் சாதிச்சிட முடியாது, ஓட்டு வாங்க முடியாதுங்க.
அதை தான் நான் சொல்கிறது, இணைய மாட்டாங்க அவங்க கூட. அவர் ஃபுல்லாக கோயில் தானே கட்டி நிற்கிறாரு. அவர் நம்ம மக்களுக்கு எதுவும் செய்யலையே. இப்போ அந்த துட்டை மக்களுக்கு செய்யலாம்ல. அயோத்தி கோயிலுக்கு யாருக்கு பிரயோஜனம் சொல்லுங்கள்? யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. கோயிலை முன்ன வந்து மக்கள் எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க? மக்களுக்கு சேவை செய்கிறது தான் தேர்ந்தெடுத்தாங்க. நீ கோயிலை கட்டின்னு சுற்றின்னு கிடந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க சீனிவாசன் சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதில் பெனிஃபிட் அதிகம் பாஜகவோட. அவங்க சொல்லுவாங்க, ஆயிரம் கருத்து சொல்லுவாங்க. எங்கள் கருத்து இதுதான்.
இல்லை, தமிழ்நாடை பொறுத்தவரையும் அவங்களோட அஜெண்டா வந்து தமிழ்நாடு மக்களுக்கு பிடிக்கல இல்லைங்க. ஸோ இப்போது நீங்கள் வந்து என்ன வேணால் சொல்லலாம், bjp வந்து நாங்கள் வந்தோன்னா எல்லா டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ் கொடுப்போம்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுற எடுக்கிற எல்லா பிரச்சனையுமே வந்து மத சார்போட இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ அவங்க எந்த பிரச்சனை எடுத்தாலும் அதில் ஏதாவது ஒரு கார்னரில் அவங்க வேணும்னே சில விஷயத்தை வந்து இம்ப்ளான் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால போகிறாங்கன்னா யார் போவாங்க? அவங்களுக்கு வந்து இப்போது கேசஸ் எதாவது இருக்குது, அதுலேருந்து தப்பிச்சிக்கணும் அப்படின்றவங்க போவாங்க. dmk இங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அஜெண்டா வந்து வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து அவங்க குஜராத் மாடல்னு பேசிகிட்டு இருந்தாங்க, இங்கே இப்போது டிராவிடியன் மாடல்னு பேசுகிறது வந்து நல்லா போயிட்டுருக்கு. அதனால் இவங்களுக்கு தான் மேஜர் கிளாஷ் இருக்கும். இப்போ admk சைலண்டாக இருக்கிறத பார்த்தா அவங்க வந்து இவங்களை வந்து செகண்ட் பிளேயராக நீ லீட் எடுத்துக்கோன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அது வெளியிலேருந்து பார்க்கும்போது கூட்டணியாக இல்லைன்னா கூட, அவங்க இல்லைன்னு சொன்னால் கூட, ஆனால் அவங்க வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு செகண்ட் சீட் எடுக்கிறாங்க, டிரைவர் சீட் எடுக்காமல் பின்னாடி ஏன் போகிறாங்கன்றது ஒரு கொஷின் மார்க் தான். யார் போவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கட்சியில் வந்து பிரச்சனை இருக்கிறவங்க, இல்லை அவங்க மேலே கேஸ் இருக்கிறவங்க, அதுலேருந்து தப்பிச்சுக்கிறவங்க யாராவது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மக்கள் நிஜமாலே வந்துட்டு modi அவர்கள் வந்து மறுபடியும் பிரதமராக வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு விருப்பம்.
தமிழ்நாட்டில் கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி வந்து அது பிடிக்காம தான் இருக்காங்க பிரதமரை. இந்துக்கள் கூட இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அவர் ஏதோ இந்து இந்து மதத்தில் இருக்கோங்கிறக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க. மற்றபடி அவர் மேலே ரொம்ப யாரும் கிடையாது, சப்போர்ட் கிடையாது.
இப்போது தமிழ்நாட்டில் வந்துட்டு யாரும் கூட்டணியே வந்துட்டு பாஜகவோட வைக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது இருக்கிற கூட்டணி சேர்த்து விற்றுருவாங்க, அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ அடுத்து இது பிரதமரும் வந்துட்டு மூணாவது தடவை வந்துட்டு அவர் தான் ஆவார், அவங்க தான் மக்கள் எல்லாரும் ஆசைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நூற்றில் தொண்ணூறு பர்சன்ட் விரும்பலை மேடம் யாருமே.
எதனால விரும்பல மக்கள் யார்?
அது தெரியல, அது அது தெரியல, சொல்லக்கூடாது, தெரிஞ்சாலும் சொல்லக்கூடாது.
இனிமேல் எக்காலத்திலும் பாஜக கூட்டணி வந்து மத்தியில் ஆட்சிக்கு வர முடியாது. ஏன்னா இப்போ அடுத்து வந்து நடக்க வேண்டியது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதி வாரிய கணக்கெடுப்பு இருக்கும்போது நிச்சயமாக அவர்கள் வந்து புறந்தள்ளப்படுவார்கள்.
ஒரு ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இருந்துட்டு ஆட்சி அதிகாரத்தில் அவர்கள் முழுவதும் இருக்கிறார்கள். அதனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதி வாரி கணக்கெடுக்க எடுத்து நாடு முழுவதும் எடுக்கப்பட்டால் modi நிச்சயமாக பாஜக வர வர வாய்ப்பில்லை.
இன்றைக்கி வந்து உலக லெவலில் வந்து மோடிஜி தான் வந்து வர்ற மாதிரி இருக்கிறாங்க. எல்லாருமே பாராட்டுறாங்க. அதனால் மோடிஜி தான் வந்து வருவார் அப்படின்னு மக்கள் இடையில எல்லாருமே நம்புகிறாங்க. கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது
இப்போ ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாரும் வந்துட்டு பாஜகவோட இணைய மாட்றாங்களே, இதுக்கு காரணம் என்னவாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
பாஜகவில் இணைக்க மாட்டேன்றாங்கன்னா அது அது அவங்களோட விருப்பம் மேடம். அது நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் மோடிஜி வந்து மூணாவது டைம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அதெல்லாம் நடக்காதும்மா. எப்படின்னா மக்கள் வந்து ஓட்டு போடணும். bjp பத்து ஆண்டு காலமாக ஆட்சி நடத்துகிறாங்க. என்ன மக்களுக்கு செஞ்சாங்க? அதாவது வருஷத்துக்கு அவர் என்ன சொன்னார், முறைப்படி ஒன்றரை லட்சம் பேருக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை தரனார். தந்தாரா? தரல. மக்களுக்கு நீ எது செய்கிறியோ மக்களாக உன்னை தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்தால் தான் மக்கள். மக்கள் என்ன செய்கிற?
என்ன கேட்டிங்கன்னா இது வந்து டிசைட் பண்ணுறதுக்கு நம்ம யாரும் இல்லை. எனக்கு என்ன நல்லதுன்னு கேட்டிங்கன்னா அவர் வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா ப்ராமிசிங்காக இருக்குது. இந்த ரெண்டாவது யாத்திரா பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அவர் பேசுகிறது வந்து அவர் அவர் கீழே வந்து ஜெய் ஸ்ரீராம் கத்னா கூட கீழே இறங்கி வந்து என்ன உங்கள் இதுன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அப்புறம் வந்து ஃப்ளைங் கிஸ்லாம் கொடுக்குறாரு. அது வந்து லவ்வை பரப்புறாரு. ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாஜக கூட போகிறதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். பாஜக கூட போய் தைரியமாக போய் சேர்றதுக்கான இன்னை வரைக்கும் யாரையும் பேசலையே. அவங்களாம் இப்போ தூது விட்டுட்டு இருக்காங்க. சீமானுக்கு தூது விட்றாங்க, பிரேமலதாவுக்கு தூது விட்றாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிக்காரங்களாம் நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களுக்கு இதை தரோம், அதை செஞ்சு தரோம், உங்களுக்கு அதை பண்ணோம் இதை பண்ண கூப்பிட்றாங்க. ஆனால் யாருக்கு தைரியம் இருக்கான்னு தெரியல.